இந்த கடன் தொல்லை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல என்னென்ன கிரக அமைப்புகள் பலவீனமா இருக்கிறதுனால, சரியில்லாததுனால வருது சார்?
ஜாதகத்தை பார்த்து நல்லா இருக்குதுன்னா நம்ம எப்படி வேணாலும் தொழில் பண்ணிக்கலாம், சம்பாரிச்சுக்கலாம். சரியில்லைன்னா அமைதியாக இருக்கணும். இதுக்கு எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து சனி தான்.
இப்போ இந்த கடன் தொல்லையிலிருந்து அவங்க விடுபடணும் அப்படின்னா ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
ஆமாம், அதை ஒன்றும் ஒரு துளி கூட மாற்ற முடியாது. நான் இதை செஞ்சு மாற்றி முடியும், அதை செஞ்சு மாற்றி முடியும்னு சும்மா பேசிக்கிறலாமே தவிர,
அந்த அரசு வேலை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு அமையணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கணும், எதெல்லாம் பலமா இருக்கணும், அவங்களுக்கு சாதகமா இருந்தா அரசு வேலை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு அமையும்.
இவங்க இருந்துட்டா மட்டும் உடனே அரசு வேலை கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. நல்லது செய்யுன்ற அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்கும்.
ஓ,
6, 8, 12னாவே அலறிடுவான் ஜோசியரும். வந்து ஜாதகம் பார்க்க வந்தேன்னு அலற வச்சு விடுவாங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் வாஸ்து நிபுணர், ஜோதிட ஆசிரியர், ஜோதிட வல்லுனர், பெயரியல் நிபுணர் அப்படின்னு பல்வேறு முகங்களை கொண்டிருக்கக்கூடிய திரு அருள்வேல் அவர்கள். ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக, பெயரியல் ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளுக்கு தொடர்ந்து விடையளிச்சுட்டு வர்றாங்க. இன்னைக்கு நம்ம தொடர்ந்து பேச போறோம். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய பொதுவான சந்தேகங்கள், கேள்விகள் இது எல்லாத்தையும் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ சார், ஜோதிடம் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாத்துக்குமே பார்க்கக்கூடிய ஒரு நிலையில எல்லாருமே இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு கஷ்டப்படுற ஒரு விஷயம், ஒரு விஷயத்தால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா கடன் அப்படிங்கிறது தான். கடன் தொல்லை அப்படிங்கிறது பல பேருக்கு, ஏழையிலிருந்து பணக்காரங்களிலிருந்து எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கு. இப்போ ஆயிரங்கள்ல சம்பாதிக்கிறவங்க, கோடிகள்ல சம்பாதிக்கிறவங்க எல்லாருக்குமே கடன் அப்படிங்கிறது இருக்கு.
பிரச்சனை என்னமோ ஒண்ணுதான்.
ஆமா, இந்த கடன் தொல்லை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல என்னென்ன கிரக அமைப்புகள் பலவீனமா இருக்கிறதுனால, சரியில்லாததுனால வருது சார்?
சரி, இந்த கடன் ஏன் வருது பார்க்குறப்ப பற்றாக்குறை இல்லைங்களா? நம்ம ஒரு திட்டம் போடுறோம், இதில் ஜெயிச்சு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போடுறோம். அந்த மாதிரி முடியலைன்றப்ப கடன் அது பற்றாக்குறை ஆகி போகுது. அப்போ நமக்கு ஜாதக ரீதியாக நல்ல நேரம் நடக்குதா நடக்கலையான்றதா பார்க்காததுனால பிரச்சனை, மெயின் பிரச்சனை. ஜாதகத்தை பார்த்து நல்லா இருக்குதுன்னா நம்ம எப்படி வேணாலும் தொழில் பண்ணிக்கலாம், சம்பாரிச்சுக்கலாம். சரியில்லைன்னா அமைதியாக இருக்கணும். இதுக்கு எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து சனி தான். ஏன்னா சனி வந்து முயற்சி, எதுக்குமே இறங்கி சேர்வது அவர் தான். அவர் நல்லா இருக்கும் பட்சத்தில் லாபம் கிடைக்கும், இல்லைன்னா அதுதான் கடன் ஆகி போயிடும். ருணம் ரோகம் சத்துருன்னு சொல்லுவாங்க சனியோட காரகங்கள்ல, அந்த மாதிரி ஆக்கி விட்டுரும்
இப்போ உங்க ஜாதகத்தை சனி நல்லா இல்லை அப்படின்னா கடன் பிரச்சனைகள் அதிகமா வரும் நிச்சயமா.
வரும். அவர் வந்து அவரோட தசாபுத்திகளும் நடக்கணும்.
ஓ,
இப்போ வந்து வேற குரு தசையோ சனி தசை, குரு தசை ராகு தசை நடந்தா இந்த சனி கெட்டிருந்தா கூட அவர் பெருசாக வேலை செய்ய முடியாது.
இப்போ இந்த கடன் தொல்லையிலிருந்து அவங்க விடுபடணும் அப்படின்னா ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
பரிகாரம்ன்றது வேற, அது வந்து இன்னைக்கு ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கே தவிர அது வந்து பெரிய அளவில் ஒரு மாற்றத்தில் ஒன்றும் செஞ்சிடாது. நான் செஞ்சு ஆமாம், அதை ஒன்றும் ஒரு துளி கூட மாற்ற முடியாது.
அவங்களுக்கு என்ன இருக்கோ அதுபடி தான் நடக்கும்.
நான் இதை செஞ்சு மாற்றி முடியும், அதை செஞ்சு மாற்றி முடியும்னு சும்மா பேசிக்கிறலாமே தவிர ஒரு சிலருக்கு அது வருத்தமாக கூட இருக்கலாம், ப்ராக்டிக்கலாக இல்லை. அதனால தான் பெரிய பெரிய இடங்கள்ல இப்போ நம்ம போகல யூனிவர்சிட்டிலாம் போய் ஜோதிட சம்பந்தம் பேசுகிறப்ப கடைசியாக கேட்குற கேள்வி இதாக தான் இருக்கும்.
ம் ம்.
சரி, நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டு கடைசியாக என்ன செய்ய போகிறீங்க, எங்களுக்கு இருக்கிற சிரமத்தை மாற்றிடுவீங்களான்னு கேட்பாங்க. அங்கே வந்து பரிகாரம்னு பேசுகிறோம்னா சிரிச்சிருவாங்க. அதை சிரிக்கிறது அவங்களுக்குள்ளே பார்த்து சிரிச்சுக்கிடுவாங்க. அந்த சிரிப்புலேயே நமக்கு உக்கி உருகி போயிடுவோம்.
அப்போ பரிகாரங்கள்ங்கிறது எதுவுமே இல்லைங்க இல்லைன்னு சொல்லுவீங்க.
மனமாற்றம் ஒன்று தான் பரிகாரம்.
மனம் மாற்றம்.
ஆமாம், ஐயா உனக்கு இவ்வளவு நாளைக்கு சரியில்லை, அமைதியாக இரு.
ம்.
நான் அவன் ஆசையோடு வந்திருக்கேன் பாருங்க, இதை செய்யணும் அதை செய்யணுன்ற அந்த ஆசையோடு வந்திருக்கானா, அந்த மனசை மாற்றிக்கிட்டு சரி நமக்கு இப்போ நேரம் சரியில்லை, நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், அவர் சொன்ன காலத்து வரைக்கும் இருக்கணும்ன்ற மனசு மாறிட்டான்னு வைங்க, அதே உண்மையான பரிகாரம்.
இப்போ நமக்கான நேரம் அப்படின்னு ஒன்று சொன்னீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நிறைய பேர் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாம இருக்கிறதுக்கு, அல்லது அவங்க ஒரு முயற்சி செஞ்சிருப்பாங்க அதுக்கான பலன் கிடைக்காம இருக்கிறதுக்கு எல்லாருமே சொல்றது இன்னும் எனக்கான டைம் வரல, எனக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு புலம்பலாவே எனக்கு இருந்துகிட்டு இருக்கு.
ம். ஆ ஆ. ஆமாம் ஆமாம். சரி.
நமக்கான நேரம் இப்பதான் வரும், இப்போ நம்ம அதை செஞ்சா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒருத்தவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆ ஆமாம். ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிற முடியும். ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்போ நான் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன், காத்துக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் எனக்கு அது நேரம் வரலைன்னு சொன்னால் அது வந்து நம்மள மாதிரி ஆளுகளுக்கு அது நகைப்பாத்தான் இருக்கும். இப்போ ஒரு ட்ரெயின் வந்து 8 மணிக்கு வரணும்னு இருக்கு, நம்ம 6 மணிக்கு போய் ஜங்ஷனில் உட்காந்துருக்கோம். நான் 6 மணிக்கே வந்துட்டேன், இன்னும் ட்ரெயின் வரல, இன்னும் ட்ரெயின் வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது யாரு தப்பு? ட்ரெயின் வரப்போகிறது உறுதி, ஆனால் அது வரப்போகிற நேரத்துக்கு தானே வரும். எப்போ வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகம். அது வரைக்கும் காத்திருக்கிறது தான் பரிகாரம்.
ம்.
இது இல்லாமல் நீங்கள் என்ன வேணாலும் யாகம் நடத்திக்கங்க, என்ன வேணாலும் ஹோமம் பண்ணிக்கங்க, எந்த சாமியை வேணாலும் கும்பிட்டுக்குங்க, ட்ரெயின் வந்துட போகிறா இல்லை இந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற லைட்டை ஆஃப் பண்ணி வச்சிட முடியுமா? எரியாமல் இருக்கிற லைட்டை ஆன் பண்ணிட முடியுமா? இது பூரா அந்த இதை சொல்ற உடனே ராமாயணத்துலேருந்து மகாபாரதத்துலேருந்து கதை சொல்லுவாங்க, இந்த இப்படி செஞ்சாரு அது செஞ்சனால நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே கதை பேசுறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை.
ம்.
அது அப்போதைக்கு கேட்கறதுக்கு வேணால் நமக்கு வந்து ஒரு பயங்கலந்த ஒரு மதிப்பு புராணங்கள்ல ஏற்படும்.
ம்.
அதை தவிர வேறு எதுவும் நடக்க போறதில்லை.
ம்.
அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோட ஜோதிடத்தை ஒரு விழிப்புணர்வோட பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஜோதிடத்தினால மக்களுக்கு பெரும்ப பலன் கிடைக்கும்.
ம். இப்போ இந்த விஷயம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு அந்த நேரத்துல இருக்குது நம்ம ஜாதகப்படி அப்படின்னா, அதை வந்து இந்த யாகம் பண்றதுனால இந்த கோவிலுக்கு போறதுனால நமக்கு கிடைச்சிருங்கிறதுலாம் எதுவுமே உண்மை கிடையாது.
கண்டிப்பா தெரியும். கண்டிப்பா நடக்காது.
ம்.
அப்ப அது மாதிரி சமூக வலைதளங்கள்ல வர்றது எல்லாமே எதுவுமே உண்மை இல்லை அப்படிதானே சார்?
100க்கு 100 உண்மை இல்லை.
கண்டிப்பா. இப்போ நிறைய மாணவர்கள் வந்து சார் அரசு வேலை அப்படிங்கிறத பெறணுங்கிறதுக்காக பல வருடமா தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதுறது அப்படின்னு. அரசு வேலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கு. அந்த அரசு வேலை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு அமையணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கணும், எதெல்லாம் பலமா இருக்கணும், அவங்களுக்கு சாதகமா இருந்தா அரசு வேலை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு அமையும்.
ரிஷபராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, கும்பராசி, இது பூரா வந்து திற ராசிகள்னு சொல்றோம், நிலையான ராசிகள். இந்த ராசிகளில் வந்து சூரியன் அல்லது சனி, ராகு, கேது, இந்த 4 பேர்த்துல யாராவது இந்த திற ராசிகளை இருந்து நல்லதை செய்யணுன்ற அமைப்பில் இருக்கணும். இவங்க இருந்துட்டா மட்டும் உடனே அரசு வேலை கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. நல்லதை செய்யணுன்ற அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்கும்.
இதெல்லாம் அவங்களுக்கு சாதகமா இருக்கணும் கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏன் நம்ம வந்து அரசு வேலை அரசு வேலைன்னு அலையிறோம்?
ம்.
அது ஒரு நிலையான வேலை இல்லையா? அப்ப ஸ்திர ராசி எங்க இருக்குன்னு தேடணும் ஜாதகத்துல.
அதே மாதிரி சார் இப்போ வீடு மனை இதெல்லாம் வந்து நினைச்சபடி அமையணுங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கனவு.
ம் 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 ம்.
என்ன மாதிரி அவங்களுக்கு சாதகமா இருக்கணும் ஜாதகத்துல கிரக அமைப்புகள்?
4ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு. அதுக்கு அடுத்தபடியா நில ராசிகள்னு ஒரு 3 ராசிகள் இருக்கு. ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி. இந்த 3 ராசியில ஏதாவது ஒரு ராசி நல்லா இருக்கணும். அல்லது 4, 8, 12ஆம் வீடுகள்ல இப்ப நடக்கிற தசாபுத்திகள் நடந்து அது நல்லதை செய்யணும்னு இருந்தா அந்த ஜாதகருக்கு வந்து வீடு வாசல்லாம் கட்டுவாங்க. இந்த 8, 12ன்னு சொன்ன உடனே பலருக்கு சந்தேகம் வந்துடும். இந்த 8, 12 பார்த்தீங்கன்னா அருமையான நிலத்தை நமக்கு மண்மனை வாகனத்தை கொடுக்கக்கூடிய வீடுகள்.
8, 12.
ஆமா, இதோட 6ஐயும் சேர்த்துக்கிடுவாங்க.
ஓ,
6, 8, 12னாவே அலறிடுவான் ஜோசியரும். வந்து ஜாதகம் பார்க்க வந்தேன்னு அலற வச்சு இருக்கல மிக சிறப்பான, அதாவது அபரிதமான யோகத்தை தரக்கூடியதே இந்த 3 வீடும்.
இப்போ ஏழரை சனின்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
நீங்க ஆரம்பத்துல கூட ஒருத்தவங்களுக்கு கடன் பிரச்சனை வர்றதுக்கு சனி வந்து ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க. சனி சரியா இல்லாம இருந்திருந்ததுன்னா அவங்களுக்கு கடன் தொல்லைகள் வரும் அப்படின்னு. இப்போ ஏழரை சனி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருக்கு. ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இப்போ கூட மகர ராசி சேர்ந்தவங்க எல்லாருமே இப்போ மார்ச் 29ஓட நமக்கு ஏழரை சனி முடியுது, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு விடிவு காலம் வரும் அப்படிங்கிறாங்க. உண்மையாவே ஏழரை சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாரத்தை இறக்கி வச்சுட்டு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா? அதுக்கப்புறம் ஒரு முன்னேற்றம்ங்கிறது வருமா?
இந்த 7.5 வருஷம் இந்த சிரமப்பட்டானே, அதுக்கு முன்னாடி அவன் என்ன பெரிய ராஜாவா இருந்தானா இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கைன்றது சிரமம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி பார்த்தா அந்த 7.5 சனி நடந்துச்சு, எக்கச்சக்கமான பாடங்களை அவன் கற்றுக்கிருப்பான். வாழ்க்கைனா என்னன்றதை கற்றுக்கிருப்பான், உறவுகள்னா என்னன்னு கற்றுக்கிருப்பான், எந்த தொழில் நமக்கு வந்து ஃபிட் ஆகும்னு தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு அதிகமான அவமானங்களும் வந்திருக்கும், அங்கீகாரங்களும் வந்திருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு அவன் மேற்கொண்டு வளர்றதுக்கு இந்த 7.5 வருடம்ன்றது ஒரு நல்ல ஒரு பீரியடு தான். அதனால பல அரசியலே எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க பூரா 7.5ல தான் நல்லா வந்திருப்பாங்க.
இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க சார். நிறைய பேர் வீடு கட்டியிருக்காங்க.
ஆமா, உண்மை. ஆமா ஆமா, அது வெளியே தெரியாது, சொல்ல மாட்டேன்.
ம் ம்
நம்ம மீடியாக்காரையும் அதாவது சொல்ல மாட்டாங்க. அந்த கெட்டதா சொல்லி அவனை வர வச்சு அரைக்கிறத வேலையா இருப்பாங்க.
ம் ம். இப்போ மாணவர்கள் வந்து சார் 10ஆம் வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு குரூப் எடுப்பாங்க 11th 12த்துக்கு.
ஆமா. ம்.
அது முடிச்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு காலேஜுக்கு எடுப்பாங்க குரூப்.
ஆமா
இதை வந்து தேர்வு செய்யறதுல நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில்.
ஆமா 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 ஆமா.
இவ்வளவு சோசியல் மீடியா இருந்துமே கூட எதுல நம்ம போறது அப்படிங்கிற ஒரு குழப்பம், ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கிறது மாணவர்களுக்கு இல்லாம இருக்கு.
ம் ம். ஆமா,
அதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார் ஜோதிட ரீதியா?
தகுதியான ஜோதிடர் கிடையாது. கண்டிப்பா வந்து இப்ப நம்ம இங்க வேணா இல்லையே தவிர வெளிநாட்டுலாம் தெளிவா ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சர்ன் பண்ணி தான் முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு அவங்க கொடுக்குற விலை அதிகமா இருக்குங்க. இங்க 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 நம்ம வந்து 1 லட்ச ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க, அங்க அதை முடிவு பண்றதுக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்குற ஆளெல்லாம் இருக்கு. ஆளுகளோட நீங்க கான்டாக்ட் பண்ணி பாருங்க. இதை சொல்றதுக்கு மட்டும் இவனுக்கு இந்த கோர்ஸ் மட்டும் எடுக்க சொல்றதுக்கு மட்டும் 2 லட்ச ரூபா வாங்குற அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ம்.
அந்த மாதிரி சார் இந்தந்த ராசியை சேர்ந்தவங்க இந்தந்த லக்னத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இந்தந்த மாதிரியான ராகங்களை கேட்டா அவங்களுக்கு நல்லது, இந்த மாதிரியான மலர்களை வந்து அவங்க பயன்படுத்துறது இதெல்லாம் வந்து பயனளிக்குங்கிறாங்க. அது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரி இருக்குங்கிறது ஒரு உதாரணங்கள் சொல்ல முடியுமா ஒன்று ரெண்டு?
அதை பத்தி எனக்கு பெரிய அளவுல ஒரு இது கிடையாது. ஆனா அதுக்குன்னே ஒரு புக்கே இருக்கு. அதாவது கிரகங்களும் ராகங்களும் இருக்கு நம்ம யூனிவர்சிட்டி புக்கில். தஞ்சை யூனிவர்சிட்டியில இப்போ தஞ்சை சரஸ்வதி மங்கலம் அந்த புக்கு இருந்து என்னுடைய குருநாதர் அதை வச்சிருக்கிறாரு. அதை பத்தி எனக்கு பெரிய பாண்டித்யம் இல்லை. ஆனால் அது வந்து வேலை செய்யுது. அதை விட இன்னொன்று சொன்னீங்களே, இந்த மலரோட மனம், அதெல்லாம் எக்கச்சக்கமான. நீங்கள் ஒரு வைர கல்லை போடுறதை விட அந்த வீட்டில் அந்த துளசி வளர்க்குற பாருங்க, அது 1000 மடங்கு வேலை செய்யும். சுக்கிரனுக்குரிய ரத்தனம் வந்து வைரம், அதே துளசிக்கு தான் சுக்கிரனுக்குரியது. ஆனால் அந்த வைர கல்லை விட துளசி வந்து அபரிதமானது. வைரத்தில் டூப்ளிகேட் இருக்கும், துளசியில் இருக்குமா? அதனால் யாருக்கு அந்த துளசி நல்லதை செய்யணும்னு இருக்கோ அவர் அதை பராமரிக்கணும். டெய்லி அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுலேருந்து 2 துளசி செடியை இலையை பிடுங்கணும், நுனி நாக்கில் வச்சு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி செய்ய செய்ய அவருக்கு வந்து நல்லா இருக்கும். நம்ம ஒரு தடவை சொல்லிட்டோம் அதை அவங்க செய்வாங்க.
சில பேர் சார் இப்போ ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுக்கும்போது அந்த ஜோதிடரை வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கறதுக்கான முயற்சியில சில பேர் இறங்குவாங்க.
அதான் முதல் செய்வாங்க.
ஆமா, அப்படி கொடுக்கும்போது சில பேர் உயிரோடு இல்லாத மறைந்து போன ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து இதை வந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அவரும் எல்லாம் சொல்லி முடிச்சிருப்பாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு உயிரோடையே இல்லை, இவருக்கு எப்படி நீங்க பலன் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அவங்களுடைய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னா, அவர் உயிரோட இல்லை அப்படிங்கிறத பார்த்தோன்னே ஏன் அவங்களால சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்கு உங்களுடைய ஒரு ஜோதிடரா உங்களுடைய பதில்?
இது இது ஒரு மாதிரியான கேள்வி. இதை விட இதே நீங்க சொல்ற அந்த நபர் ஒரு டாக்டர்கிட்ட போய் எனக்கு என்ன நோய் கேட்க முடியுமா? ஏன் கேட்க முடியல? புரியுதுங்களா? இந்த ஜோதிடர்னா அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு இலக்காரம், அவனுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு எல்லாத்தையுமே கேள்வி கேட்டு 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 எதிர்மறை எண்ணங்களா வச்சு அதனாலே அவன் வந்து தப்பாகி போயிடுவான்.
இப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோட தான் ஒருத்தவங்க ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்கணும், ஒரு ஜோதிடத்தை கொண்டு போய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ ஜோதிடத்துல நிறைய வகைகள் இருக்கு சார்.
ஆமாம். ம் ம் ஆமாம்.
இப்போ நாடி ஜோதிடம், அது மாதிரி இப்போ வாஸ்து அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்
இதில் வந்து ஒருத்தவங்க எந்த விஷயத்தை வந்து முக்கியமாக ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது மக்களை பொறுத்த வரைக்கும். ஒரு வீடு ஒருத்தவங்க வாங்கணும்னு நினைக்கிறாங்க, மனை வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இப்போ வாஸ்துல மட்டும் சில பேர் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க, சில பேர் வாஸ்துவும் படிச்சிருப்பாங்க, ஜோதிடமும் படிச்சிருப்பாங்க.
சரிங்க சரிங்க.
அப்படிங்கிறப்போ அவங்க யாருடைய ஆலோசனையை பெறலாம், இல்லை ரெண்டு பேர்கிட்டையுமே ஆலோசனை பெற்றுக்கொண்டு ஒரு விஷயத்தை செய்யறது நல்லா இருக்குமா?
இப்போ வாஸ்து, பெயரியல், மற்ற மற்ற ஜோதிட முறையெல்லாம் இருக்கு பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கக்கூடிய வந்து ஜோதிடம் தான், அஸ்ட்ராலஜி. இதுல இருந்து தான் ஒவ்வொன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. இல்லாட்டா மற்றதுலேருந்து இது வந்து மேம்பட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதனால ஜோதிடம் தான் பிரதானம். அது இன்னைக்கு இருக்கிற ஜோதிடத்தினால பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு வந்து சொல்றாங்களே இல்லையா, மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன்றலாம். இந்த வந்து வந்து இந்த பீரியட் முடிஞ்சே கொள்ள நாள் ஆச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சு. இப்போ ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஜாதகர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு புத்தகம் படித்தாலும் சரி, இல்லைன்னா எந்த நம்ம யூடியூப் சேனல்லாம் பார்த்தாலும் சரி, அதில் சொல்கிற விதி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறக்கிறவங்களுக்கு பொருந்துமான்னு யோசிக்கணும். இப்போ மேசராசி நண்பர்களே, உங்கள் வீட்டு அதிபதியான செவ்வாய் இங்கே இருந்தான்னு ஆரம்பிக்கிறான்னு வைங்க. அடுத்து 2 நிமிஷம் ஒருத்தன் பிறக்கிறான், அவனுக்கு மேசராசி அதிபதி செவ்வாய் தான், அவனுக்கு அதே ராசியில தான் இருப்பார். அப்போ ஜோதிட விதி ஒன்றா இருந்தால் 2 பேத்துக்கு ஒரே பலன் தானே நடக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நடக்கிறது இல்லை. ஒருத்தன் நல்லா இருக்கேன், இன்னொருத்தன் சிரமப்படுறேன். அப்போ ஜோதிடத்தில் ஏதோ ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு, அது இவனுக்கு தெரியாமல் இருக்கு. அங்கிருந்து அந்த விதியை எடுத்து வித்தியாசமான பலன் சொல்றத யார் பேசுறாங்களோ அதைத்தான் கவனிக்கணும்.
நிச்சயமா சார். ஒருத்தவங்க ஜாதகத்துல ராசி லக்னம்னு ரெண்டு இருக்கு இல்லைங்களா சார்?
ஆமா,
ராசின்னு ஒன்று இருக்கு, லக்னம்னு ஒன்று இருக்கு. எதை வந்து நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியிருக்கு சார் ஒரு ஜாதகத்துல?
லக்னத்தை தான் கவனிக்கணும்.
அப்படிங்களா?
ராசின்றது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த ஜோதிடம்ன்றதே கிடையாது.
ம் ம்
ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டோம்னா யாரோ ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட மட்டும் பஞ்சாங்கம் இருக்கும். எது நல்லது கெட்டதுன்னா போய் அவரை கேட்பாங்க. அவர் வந்து பேரை கேட்பாரு, அதுக்கடுத்து என்ன நட்சத்திரம் கூட கேட்க மாட்டார், ராசின்னு தான் கேட்பார். இப்போ வந்து நாளாக ஆக ஜோதிடத்தை பற்றி எல்லாரும் கொஞ்சம் பரிச்சயம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால லக்னத்துக்கு போயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா, இன்னும் மீறி போனால் ஒரு 10 வருஷம்னு வச்சுங்க, லக்னத்தில் என்ன டிகிரின்னு கேட்பேன்.
ம் ம்.
அந்த அளவுக்கு போயிடும்.
அப்ப வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜோசியராக இருப்பாங்க.
இப்ப ராசியை விட லக்னம்ங்கிறது தான் பவர்ஃபுல்லான ஒண்ணு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நீங்க சமூக வலைதளங்கள்ல லக்னத்துக்கு சொல்றதை விட நிறைய பேர் ராசிக்கான பலன்கள் சொல்ற காணொலிகள், பதிவுகள் தான் அதிகமா வர்றதை நம்ம பார்க்க முடியும்.
அதான் வாசகர்களை அப்படியே வச்சிருக்கணும். அவனை வந்து கொஞ்சம் கூட அறிவாளி ஆக்கிடக்கூடாது. இப்ப நம்ம சொல்றது கொஞ்சம் யோசிக்க சொல்றோம். எந்த ஒரு சிந்தனையா இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க. ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி தானே. இப்ப மேச லக்கணம் ரெண்டு பேர் இருக்கா, ஒரு ரெட்டை குழந்தை பிறக்குது, ரெண்டு பேருக்குமே லக்னம் வந்து மேச லக்னம் தான். அதிபதி செவ்வாயோ மற்ற கிரகங்களோ அது இருக்க ஒரே இடத்துல தான் இருக்குது. ஆனா ரெண்டு பேத்துக்கும் பலாபலன் மாறுதே, அப்ப அதுக்கு என்ன காரணம் இன்னும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா அவனுக்கு ஜோசியம் வரும்.
இப்போ வந்து சார் உண்மைதான்.
இப்ப அதைத்தான் இப்ப நாங்க சொல்லி தந்துக்கு இருக்கிறேன்.
இப்போ வந்து நிறைய பேர் ஒரு ஜோதிடரை அணுகி பலன்கள் பார்க்குறாங்க.
ம்
இப்போ நிறைய ஆப்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
ம்
இந்த ஆப்ல வந்து நம்ம பிறந்த தேதியையும் பேரையும் போட்டா அதுவே வந்து பார்த்து சொல்லிடும் ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்துகிட்டு இருக்கு.
ம் ஆமா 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 ஆமா.
அதை நிறைய பேர் உண்மைன்னு நம்பி சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்றாங்க.
ஆக அருமையான கேள்வி, அருமையான கேள்வி.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க என்ன செய்யணும்னா, இப்ப இந்த நிமிஷத்துக்கு ஒரு இன்னைக்கு ஏதோ ஒரு தேதியை போட்டுக்குங்க, நீங்க ஏதோ ஒரு நேரத்தையும் போட்டுக்குங்க.
ம்
போட்டுக்கிட்டு அதுக்குரிய பலாபலனை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க.
ம்
அடுத்து ஒரு 2 நிமிஷமோ ஒரு 3 நிமிஷமோ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கூட ஒரு ஜாதகத்தை பிரிண்ட் அவுட் எடுங்க.
ம்
ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி இருக்கும். உலக அளவுல நீங்க எந்த ஒரு ஆப் எடுத்து போட்டாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆனால் நான் என்ன சொல்றேன், நாங்கள் சொல்லித்தர்ற முறை 2 நிமிஷம் வித்தியாசம் 3 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறந்தவனுக்கு வெவ்வேறான பலன் வரும்.
ம்
கேரக்டர்ல இருந்து அவனுடைய வாழ்க்கை தரத்துல இருந்து எல்லாமே வித்தியாசமாக வரும்.
ம்.
அதை சொல்லி தந்தா தான் மேம்படும்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார்.
கேளுங்க, எவ்வளவு வேணாலும் கேளுங்க.
இது எல்லா மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எதிர்மறையான எண்ணங்கள்ங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு.
அது மட்டும்தான் இருக்கு.
ஆமா, அதுதான் நிறைஞ்சிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி வாழ்க்கையில நம்மளுடைய இலக்கு இதுதான், இந்த பாதையில தான் நம்ம போனோம் அப்படிங்கிற ஒரு தெளிவே இன்னும் நிறைய பேருக்கு இல்லாம இருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதை எப்படி சரி செய்யலாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்லலாம். அதாவது இது வந்து உலகியல் ஜோதிடம், சரிங்களா? இந்த உலகியல் ஜோதிடம்னு பார்க்குறப்ப இதை நிர்ணயம் பண்ணுறது வந்து சனி தான், சனி பகவான். இவர் வந்து எப்பப்பெல்லாம் மேச ராசிக்குள்ள நுழையிறாரோ ஒரு புதிய ஒரு ஐடியாலஜியை கொண்டு வருவார். அதை சார்ந்துதான் இந்த உலக மக்கள் எல்லாருமே இயங்குவாங்க. இப்போ ஒரு இயக்கத்தை முடிச்சிட்டார், முடிக்க போறாரு. இன்னொரு 2.5 வருஷத்துல திரும்ப வந்து இங்க வர்றார், இங்க மேசத்துக்கு வருவார் இல்லையா? அதுல வந்து புது ஐடியாலஜி வரும். அப்படி அவர் வர்றப்ப அந்த மேசராசிக்குள்ள அந்த சனி நுழையிறாரு பார்த்தீங்களா, அந்த நேரத்துக்கு ஒரு ஜாதகம் கணிக்கணும். இப்போ 10 மணி 10 நிமிடம் 8 செகண்டுக்கு மேசராசிக்குள்ள நுழையிறாருன்னு வைங்க, அதுக்கு அந்த நிமிடத்துக்குன்னு ஒரு ஜாதகம் கணிக்கணும். கணிச்சா அந்த சனி என்ன செய்ய போறாரு இந்த உலகத்தை நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம்.
அதை வச்சு நம்ம உலகியல் பொதுவான ஒரு
கண்டிப்பா சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம்.
நிச்சயமா சார், ஜோதிடம் சார்ந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையும் அடிப்படையிலிருந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க ஒவ்வொன்றுக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
உங்களுடைய கருத்துக்களை, தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மனமார்ந்த நன்றிகள்.
வாழ்க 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 வாழ்க. ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி சார்.